வடகிழக்கு பருவமழை துவங்கியதுக்கு அப்புறம் நம்மளோட சானிடேஷன் ரிலேட்டடான இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு மேயர் மற்றும் மாநகர நல அலுவலர், எஸ்ஓஸ் அண்ட் எஸ்ஐஸ் எல்லாரையும் வரவேற்கிறேன். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டியில் வந்துட்டு கொசு தொல்லை அதிகமாக இருக்குங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அது சம்மந்தமாக மேயர் சார் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுக்க போகிறாங்க. Over to you, sir.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே நம்ம வடகிழக்கு பருவமழை முன்னிட்டு தீபாவளிக்கு முன்னாடி பெய்ந்தாலும் தொடர்ந்து வர்ற முழுவதும் நம்ம டிபிசி ஒர்க் எல்லாம் கண்காணிச்சிருக்கோம். இந்த நிகழ்ச்சிகள் நம்மளோட முன்னிலை வைத்திருக்கும் ஆணையில் சென்டிமீட்டர் 3 நாள் விட்டு விட்டு பெஞ்சாலும் கிட்டத்தட்ட 60 வார்டில் 57 வார்டில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் தண்ணி வடிஞ்சிட்டு ரெண்டாவது வார்டு 16, 17இல் ஸ்டாக்னட் ஆகி நின்று ஓட்டிருந்தாலும் அதுக்கு என்ன ஆயில் பால் போடுறது, அந்த தண்ணினால எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, வேணாம்னு சொல்லிட்டு வேகன் லேண்டில் இருக்கிறது. ஏன்னா நம்ம 6 கிலோமீட்டரில் ஓடை இருக்குது, அந்த ஓடையிலையும் வந்து அந்த மருந்து அடிச்சுட்டே இருப்போம். இருந்தாலும் இந்த வாட்டை இது வரைக்கும் நம்ம தமிழக முதலமைச்சர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பொறுப்பேற்று 2022, 23, 24, 25 பார்த்தாச்சு. கொசு வந்து நிறைய எல்லா இடமும், அது சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய ஆளுக்கு சொன்ன கம்ப்ளைண்ட் இப்போ ஒரு 50% கட்டுக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் அது முழுமையாக வர வேண்டும். வருங்காலத்தில் என்ன செய்ய வேணுங்கிறக்காண்டி தான் நம்ம ஏற்கனவே என்ன சிஸ்டம் சேருங்கிற பத்திரிகையாளர் இருக்கனால சொல்லிடுறேன். 4 சோனாக பிரிச்சிருக்கோம். 4 குட்டியானில் உள்ள ஃபாகிங் மிஷின் வச்சுருக்கோம். அது வந்து நம்ம ஓடையை கவர் பண்ணோம். ஏரியாவில் வந்து பெரிய லெவலில் இப்போ 20 அடி 40 அடி ரோடாக இருந்தாலும் அதை கவர் பண்ணுறதுக்கு வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 74 அந்த ஹேண்ட் ஃபாகிங் மிஷின் போயிட்டு வந்திருப்பீங்க. அதில் வந்து வெரைட்டி ஆஃப் அதாவது மெடிசன் இருக்குது. அதில் ஓடையில் அடிக்கிற கொஞ்சம் மருந்து பவர்ஃபுல் மருந்தாக இருக்கும். மீதி வந்து டீசல் புகை வச்சு போடுறதுக்கு ரெடிமேடாக கிடைக்கிற ஃப்ளோம் மாதிரி உள்ளதும் வச்சு நாங்கள் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் அந்த ஒரு 60 ஃபாகிங் மிஷினு இது போக வெஹிக்கிள் மானிட்டர்னு எங்கெங்கே சொல்கிறாங்களோ அந்த இடத்த கொண்டு வர்றதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். வருங்காலங்களில் ஒரு குறிப்பாக நாங்கள் ஒரு அடையாளம் பண்ணது டிபிசி ஒர்க்கர் ஆல்ரெடி ஒரு 250 பேர் தலைமையில் 60 வார்டும் போயிட்டுருக்காங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், டெங்கு கள பணியாளர்னு சொல்லுவாங்க. அவங்கள வச்சு நம்ம எல்லா ஆப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். தேவையில்லாமல் டயரோ சிரட்டை எங்கெங்கே கொசு உற்பத்தி ஆகிற இருக்கோ அந்த இடத்துலலாம் ஏற்கனவே போயிட்டு இருந்தாலும் இன்னிலிருந்து வரும் நாளை காலையிலேருந்து இன்னும் கொஞ்சம் விலாவாரி ஒரு ஒரு வீடாக இறங்கி அனைத்துமே செக் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் கிடையாது, ஹெல்த் ஒர்க்கர் டிபிசிலையும் ஹெல்த் சூப்பர்வைசர் இருக்காங்க. பிடி ஸ்ப்ரே அடிக்கிறது, வெஹிக்கிள், ஒர்க் ஷாப் குறிப்பாக நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணதில் எஸ்ஓ நம்ம கமிஷனர் மேடம் காலைல விடிய காலம் 5 மணிலேருந்து ஆய்வு போகிறதுல ஆய்வு பண்ணதில் இரும்பு கடையில் வந்து நம்ம டவுனில் உள்ள நிறைய இரும்பு கடையில் அங்கங்கே குப்பை சேகரித்த இடத்துல இருந்தால் நிறையா இருக்குன்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க தொழிலும் கெட்டு போகாமல் அவங்களுக்கு வலியுறுத்தியிருக்கோம். அதை அப்புறப்படுத்துங்க, இல்லை அவங்க எங்கே ஹோல்சேல் பண்ணுவாங்களோ உடனே பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணியிருக்கோம். இது போக வந்து நம்ம கல்யாண மண்டபத்துலேருந்து வெளியே வர்ற ஒன் நியூஸ் அந்த டம்ளாரு, சின்ன சின்ன பெட் பாட்டில், அதுக்கு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் ஒரு 300 கிலோமீட்டர் கிட்ட காண க்ளீன் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இல்லாத இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேரி பேக்கு அந்த மினரல் வாட்டரில் பெட் பாட்டில் விற்கிற பாட்டில் தான் அடைச்சி கிடக்கு. அதே கிட்டத்தட்ட ஒரு 100 டன்னு கிட்ட அள்ளி வச்சுருப்போம். அதான் மண், பிளாஸ்டிக் எல்லாம் சேர்ந்து எடுத்த கழிவு. ஆனால் அந்தந்த மண்டபத்தில் வந்து அவங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கோம். அந்த அது வந்து ரீயூசபிளாக எடுக்காங்க. அவங்களே நேரடியாக கடைக்கு போட்டுக்கிட்டாலும் சரி, நம்மளுக்கு முன்னாடி போகிற ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜோ எந்த இடத்துலையும் போடக்கூடாதுங்கிறத ரெடி பண்ணுறோம். இதுக்கப்புறம் என்னென்னா இன்ஜினியரிங் செக்ஷன் இருக்குது, நம்மளோட சானிட்டரி ஒர்க் செக்ஷன் இருக்குது. இப்போ ஒரு மழை விழுந்து நமக்கு ஒரு 15 நாள் கேப் கிடச்சிது. இதில் எந்தெந்த பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் பண்ணி வச்சாச்சு. வர்ற போனோம் பருவமழை இன்னும் நம்மளுக்கு முடியல, டிசம்பர் வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யணும் அப்படிங்கிற முடிவை வச்சு தான் எங்கன்னா ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருக்கோ இம்மிடியேட்டாக எடுக்க வேண்டிய இடம் எது, மாநகராட்சியோட இடமா இல்லை பார்க் சைட்டா, தனிநபர் இடம்னா நோட்டீஸ் கொடுத்து நான் லாஸ்ட் டைம் வந்து 250 நோட்டீஸ் கொடுத்தோம், 147 பேர் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதையும் செக் பண்ணி வீடு வீடாக நம்ம அந்த டைம் கிடைக்கிற நேரத்தில் தண்ணி சேராமல் இருக்கிறதுக்கு ரெடி பண்ணுறோம். இது போல் நம்மளோட பிரைமரி ஹெல்த் சென்டர் 7 இருக்குது, நகர் நல அலுவலகம் 14 இருக்குது. அதாவது டெய்லி 60 கேஸ் பார்ப்பாங்க, காய்ச்சல் இருக்கா, ப்ரெஷர் இதெல்லாம் செக் பண்ணுறது. டோர் டு டோரும் போயிட்டு இருக்கோம். அவங்களும் இல்லை நாளையிலேருந்து மிக விரைவாக துரிதமாக செயல்பட்டு எந்த இடத்துலையும் இப்போ நம்ம டெங்குவும் ரிப்போர்ட் ஆகலை. அதாவது ஃபீவர்னால் வந்து நார்மல் ஃபீவர் வர்றது வந்து இருந்துகிட்டு இருக்குது. அதை கண்காணிப்பாங்கன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அது சம்மந்தமாக நடக்குதுங்கிறது பத்திரிகையாளர் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள், நம்ம அது பிறகு இறுதியாக சொல்லிக்கலாம். நன்றி. அந்த நைட்டில் குப்பை எடுத்துகிட்டு இருக்கோம்ல, அது சரியாக குப்பை எடுக்கலையே.
செக் பண்ணல சார்.
இல்லை, மொத்தமே சோனுக்கு 2 வாட்டி கொடுத்துருக்கோமா,
ஆமாம் சார்.
செக் பண்ணிக்கோங்க. பல்காக கிடைக்கிற மட்டும் அள்ளிட்டு போகிறான், ரெகுலர் ஸ்பாட்னா எடுக்கலை. இல்லை பிரேக் விட்டுட்டு எடுங்க.
அது டிராக்டர் ஓடுறதுனால அந்த மாதிரி பண்ணுறாங்க சார். முன்னே நம்ம டாடா ஏசி போயிட்டு இருந்தோம்.
பண்ணணும்ல. அது நான் உங்களுக்கு நைட்லேயே ஆர்டர் கொடுக்கல, குப்பை எடுக்கணுங்கிறது தான் கொடுத்துருக்கோம். மண்டபம் ஹோட்டல்காரங்கிட்ட வாங்கிட்டு போயிடலாம்.
செக் பண்ணேன்.
உதாரணத்துக்கு நான் ஒரு குப்பை தொட்டி வச்சுருக்கேன்ல முக்கில், அதில் போய் எட்டி பாருங்கள், எடுத்து 10 நாள் ஆச்சு.
பல்க் வேஸ்ட்.
கேமரா வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு திரும்புகிற முக்கில் நைட்டு எடுக்கலை. இல்லைன்னா பிரேக் பண்ணிவிட்டு எடுங்க, வண்டியை நிறுத்திட்டு எடுக்கலாம்.
சரிங்க சார்.
தான் அனுப்புகிறோம் சார்.
இல்லை கண்டிப்பாக இன்னிலேருந்து ஒரு ஜனவரி வரைக்கும் அப்படியே கொண்டு போயிடலாம் மட்டும்
சரிங்க சார்.
இல்லை, இப்போ அந்த 15 டேஸ் 15 டேஸ் கணக்கில் தானே போயிட்டு இருக்காங்க.
அப்படி தான் போயிட்டுருக்காங்க சார். இப்போ ஒரு வார்டுக்கு 3 பேர் போட்டு லிஸ்ட் எடுத்துட்டோம் சார். ஃபிக்ஸடாக அவங்க அந்த வார்டு தான். முன்னாடி மொத்த மொத்தமாக ஒரு வார்டுக்கு போகிறாங்க. காய்ச்சல் வந்துச்சுன்னா நாங்கள் மொத்தமாக போனோம். இந்த போல்டன் புறத்தை யார் பார்த்தான்னு கேட்டால் நாங்கள் 10 பேர் எந்திக்கிறாங்க. அதனால் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணி இப்போ 3 3 பேர் ஒரு வார்டுக்கு போட்டேன் மேம். போட்டு அந்த வார்டில் உள்ள ஃபீவரு, அந்த ஏரியா ஸ்டாக்னன்ட் ஏரியாஸ் எல்லாமே, ஃபாகிங் எல்லாமே அந்த வார்டில் வந்து அவங்க தான் ரெஸ்பான்சிபிள். கூட ஒரு மேல் டிபிசி அனுப்புகிறோம்.
இல்லை இப்போ உமனால அந்த பார்க்கிங் மிஷின் அடிக்க முடியாது, எப்படி அடிப்பாங்க?
இல்லை, கூட ஒரு மேல் டிபிசி 30 பேர் இருக்காங்க சார்.
மெயில் டிபிசி எத்தனை பேர் வச்சுருக்கீங்க?
30 பேர் இருக்காங்க சார். அதனால் அவங்க ஆமாம், 2 வார்டுக்கும் ஒரு மேல் டிபிசி வச்சுருக்கோம் சார்.
மொத்தம் 60 வேணும்ல.
அது அவங்க எஸ்சிஎஸ்ட்டை வந்து பிரித்து.
இல்லை இப்போ அதான்
இல்லை சார், இருக்குது சார். ஸ்ப்ரேயில்
எத்தனை பேர் சார்?
சார் இப்போதைக்கு நம்மளதில் எப்படின்னா சார், ஃபீமேல் டிபிசி வந்து ஒவ்வொரு வார்டுக்கு ஒரு ஹேண்ட் ஃபாகிங் கொடுத்தோம்னா ஃபீமேல் டிபிசி ஆப்ரேட் பண்ணிக்குவாங்க சார் அவங்க.
ஐயா அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக அடிக்கணும்பா, டப்புன்னு என்ன ஃபயர் ஆயிரும். ஆமாம்,
இப்போ வரைக்கும் வந்து அவங்க தான் சார் அடிச்சிட்டு இருக்காங்க ஹேண்ட்
அவங்க தான் அடிச்சிட்டு இருக்காங்க.
அப்படியே நான் ஒரு நாளும் பார்க்கலையேப்பா ஃபீமேல் டிபிசி
பல்ஸ் ஃபாகிங்
சார்.
அடிச்சதை.
இல்லை சார், அவங்க தான் அடிக்கிறாங்க.
நம்ம இதில் மூணாவது டிவிஷனில் அவங்க தான் சார் அடிக்கிறாங்க.
தீயை பொருத்தி வச்சு சிலிண்டர்ஸ் நிறையா வச்சுருக்கோம் சார். 210 சிலிண்டர் மினி ஃபாக் இருந்ததுனால அவங்களே அடிச்சு.
இல்ல, அந்த சிலிண்டர் இல்ல, ஸ்டாக்கே இல்ல.
அது 216 இருக்கு.
இருக்கா?
எவ்வளோ இருக்கு?
216 இருக்கு.
இருக்குப்பா, யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கா? அவன் காற்று போகலையா?
யூஸ் பண்ணுறாங்க சார். நான் அன்றைக்கி ஒரு கிணத்துக்குள்ளே வந்து ஃபீமேல் டிபிசி தான் தீயை பொருத்தி வச்சு ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஈஸியாக பண்ணுறாங்க. சிலிண்டரை மாட்டிட்டு
ஆனால் அது வந்து ஈஸி மேடம், லைட்டாக பண்ணோன்னா ஈஸியாக அடிக்கும்.
மினி ஃபாக்
ஆனால் அவங்க
அது இன்டோர்
அவங்க பண்றாங்க சார்.
பண்ணுறாங்களான்னு தெரில,
அவங்க தான் சார் இப்போ மூணாவது டிவிஷனில்
பண்ணுறாங்க சார்.
சேஃப்டியாக பார்த்துக்கோங்க.
5, 5,
அப்படியா?
இல்லை சார், அது வீட்டுக்குள்ளே அடிக்கிறதுக்கு தான் யூஸ்.
6, 7, 8, 9
வெளியில் அடிக்க முடியாது.
இன்டோர்
சார்.
வெளியில் வந்து அடிக்கிறனாக்கா வந்து நம்ம பல்ஸ் பண்ண அடிக்கணும்.
ஃபாகிங்னா இந்த டெங்கு வந்தால் மட்டும் வீடுகளுக்குள்ளே அந்த ஃபாகிங்.
இல்லைங்க, வீட்டை சுற்றி அடிக்கிறாங்களே, அதுக்கு யூஸ் பண்ணலாமா அதை?
சுற்றி அடிக்கிறாங்க. மினி
அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை
இல்லை, இந்த ஒரு
ஃபாக் அதை யூஸ் பண்ணிக்கலாம்
சார்.
டெங்கு கேஸ் வந்து அது ஒரு 50 வீடுக்கு அடிப்பாங்க.
திரேஸ்வரம் முழுசு வந்து அதை கம்ப்ளைண்ட் எல்லாம் அரெஸ்ட் பண்ணதுக்கு இதை வச்சு தான் பண்ணிருக்கோம். ரெண்டு ஃபீமேல் டிபிசி இதை போட்டுக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, ஃபீமேல் டிவைஸ் ஆப்ரேட் பண்ணுறதா வச்சுக்கிடுவோம்.
ப்ளஸ் வந்து பல்ஸ்
அதுதான் கேட்க, நம்ம ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு தான் சொல்லுது.
இருக்காங்க சார். ஃபுல்லாக எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க சார்.
சார் இப்போ மூணாவது டிவிஷன் என்ன பண்ணுறாங்கன்னா சார், காலையில் வர்றாங்க சார்.
மிஷின்.
அதில் காலைல வந்து ஏர்லி மார்னிங் 8 மணிக்கு வராங்கன்னா ஃபாகிங் ஒரு 9 மணி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கடுத்து NVK கஷாயம் கொடுக்குறாங்க சார். அதுக்கடுத்து 11 மணிக்கு மேலே வந்து ஏரியா நம்ம சோர்ஸ் ரிடக்ஷன் பண்ணுறாங்க சார். அப்படி தான் சார் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. மேல் டிபிசி வந்து என்னன்னா காலையில் ஃபாகிங் சார், ஈவினிங் ஃபாகிங் பண்ணிட்டு இருக்காங்க சார். அதில் ஒருத்தர் வந்து பிடி ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க சார். கானுக்கு அப்புறம் எம்டி டானிக் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ நீங்கள் ஒன்று டியூன் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்ததுனால பிடி ஸ்ப்ரே கண்டிப்பாக கானில் பண்ணணும்.
ஆ
உற்பத்தி ஆகிற இடமே அதான்.
கான்லேயே அடிக்கிறாங்க.
ஏன்னா முன்னாடி இவங்க நான் வர்ற முன்னாடி மீன் பிடிச்சி விட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாங்க சார்.
அதில் கொஞ்சம் அது வந்து சின்ன சின்ன இதை சாப்பிடுது. ஆனால் உற்பத்தி ஆனதை கொள்றதுக்கு ஒரே வழி இந்த பிடி ஸ்ப்ரே வந்து மலத்தியான் மருந்தை கொஞ்சம் ஹெவி கூட்டி அடிக்கிறது தான்.
பிடி ஆமாங்க சார்.
அதை வந்து நம்ம ஓடையிலே வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே அடிக்க மாட்டோம். போனால் நேராக கடலில் போய் சேர்றதுல அங்கே பிரச்சனை வந்துடும். அதை கண்டிப்பாக நீங்கள் ரெகுலேஷன் பண்ணால் மட்டும்தான் குறைக்க முடியும். இப்போ நீங்கள் ஐட்டமே மாற்றிக்கோங்க. டிபிசி எப்படி ஆர்டர் பண்ணணும், 30 பேர் அதுக்கு அடிக்க வாங்க.